Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 கிடாரி கன்றுகள் ஒரே இடத்துல விற்பனைக்காக வந்திருக்குங்க. அதாவது மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. இவர் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 5 கன்றுகளுமே நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. கன்றுகளும் எந்த ஒரு குறையில்லாத நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. கன்றுகள் பாருங்கள், நல்ல சதைப்பிடிப்பாக நல்ல கரியேத்தத்தோடு இருக்குது. அவ்வளவு லட்சணமான கன்றுங்க. 5 கன்றுகள் மொத்தம். இந்த 5 கன்றுகளுமே 10 மாதத்து கன்று தான். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். அதாவது 45,000 ரூபா தான் ரேட் சொல்கிறாரு. அதுலேயும் இன்னும் ரேட் அனுசரித்து கொடுக்குறதாகவும் சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுனீங்கன்னா இன்னும் கன்றுக்கு ஒரு 500 ரூபா குறைச்சே தருவார். கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. நீங்கள் 5 கன்றும் வாங்குற மாதிரி இருந்தால் ரேட்டு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அனுசரித்து கொடுப்பாரு. எந்த கன்று உங்களுக்கு வேணுமோ அந்த கன்றை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்காங்க. நல்ல தரமாக இருக்குது. அதே மாதிரி தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவரிடத்துல இன்னும் நிறைய கன்று இருக்குது. இந்த கன்று வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. அட்வான்ஸ் போடுறதா இருந்தாலும் போட்டுக்காங்க. நீங்கள் நேரில் அவருடைய கட்டுத்தறிக்கு போனாலும் இன்னும் நிறைய கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற கன்றுகளை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வரலாம். அப்படி உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய கன்றுகள் பிடிக்கலனாலும் வேறு பக்கம் இருக்கக்கூடிய கன்றுகளும் போய் விவசாய இடத்துலையே நேரடியாக விலை பேசி ரேட் குறைஞ்சி விலையில் வாங்கி தருவார். கண்டிப்பாக வாங்குங்க, அருமையான கன்றுகள்.